Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப ஒரு ஆரோக்கியமான காலை உணவு எப்படி ரெடி பண்ணி சாப்பிட்றது அப்படிங்கிறத நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்காக இன்றைக்கி ஒரு ஒரு சில வகையான தானியங்கள் எடுத்து அதை நல்லா முளைக்க வச்சு அதை எப்படி நம்ம காலையில் ஒரு ஹெல்த்தியான உணவாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். இதில் நிறைய புரதம், நிறைய கால்சியம் சத்து, நிறைய விட்டமின் சத்து, நிறைய வந்து பார்த்தீங்கன்னா உடலுக்கு தேவையான எதிர்ப்பு சக்திகள்லாம் கிடைக்கிறதுனால நம்ம இந்த மாதிரி வாரத்தில் ஒரு ஒரு ஒன்று ரெண்டு நாட்களில் நம்ம செஞ்சு நம்மளும் சாப்பிட்லாம், வீட்டில் இருக்கவங்களுக்கும் கொடுக்கலாம். அதை நம்ம எப்படி வந்து ஃபஸ்ட்ல இருந்தே நான் வந்து ரெடி பண்ணுறேன். நான் இன்றைக்கி ரொம்ப எதுவும் எடுத்துக்கலை. வீட்டில் என்னென்ன பொருள் இருந்ததோ, என்னென்ன தானியங்கள் இருந்ததோ அதை மட்டும் வச்சு நான் இன்றைக்கி சிம்பிளாக தான் உங்க கூட செஞ்சு காமிச்சிருக்கேன். இதை வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான இதில் பயிர் வகைகள் எல்லாமே சேர்த்துக்கிட்டு நீங்கள் வந்து ரெடி பண்ணலாம். அதை எப்படி பண்ணுறதுங்கிறத மட்டும்தான் இதில் நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்லேருந்து பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு பச்சை பயிறு, அதாவது பாசி பயிறு, அதை வந்து சேர்த்துக்கலாம். இது சேர்த்ததுக்கு அப்புறமா எல்லாமே நான் அரை அரை கப்பு தான் சேர்த்துக்கிட்டேன். அரை கப் அளவுக்கு கருப்பு கொண்டக்கடலை அதை சேர்த்துக்கலாம். அதுவும் சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூடவே அரை கப் அளவுக்கு தட்டைப்பயிறு, நம்ம பயிறு வகையில் தான் அதுவும் வந்து சேரும். இதிலே வந்து பெருசாக காராமணி இருந்தாலும் அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுலேயும் அரை கப்பு சேர்த்தாச்சு. இப்போது அரை கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை, இது வந்து வறுக்க வறுக்காமல் காய வச்ச வேர்க்கடலை. அதுக்கப்புறமா ஒரு அரைக்கப்பளவுக்கு கருப்பு கொண்ட கடலை சேர்த்த மாதிரி வெள்ளை கொண்ட கடலையும் சேர்த்தாச்சு. ரெண்டு வகையான கடலையும் சேர்த்துருக்கேன் இதில். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இதில் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து வீட்டில் நம்ம வீட்டில் என்ன பயிர் இருக்கோ அதை வச்சு தான் நான் ரெடி பண்ணுறேன். ஆனாலும் நம்ம இதில் எல்லாமே சேர்த்து சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு அவ்வளோ ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ இதை வந்து தண்ணி சேர்த்து ரெண்டு மூணு தடவை தண்ணி சேர்த்து சேர்த்து நான் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு சுத்தமான தண்ணி மறுபடியும் சேர்த்து அதை வந்து நம்ம ஊற வைக்கணும். இப்போ லேசாக அந்த மாதிரி கலந்துக்கலாம். பயிறு வகைகள் வந்து ஒரு ஒரு மேலெலாம் வந்து ஒரு அழுக்காக இருக்கும், அதெல்லாம் நல்லா நீட்டாக எடுத்தாச்சு. இப்போ சுத்தமான ரெண்டு கிளாஸ் தண்ணி வச்சுட்டு அதில் இதை சேர்த்துட்டு நான் வந்து இப்போது காலையில் எட்டு மணி நான் ஊற வைக்கும்போது காலையில் எட்டு மணிக்கு இதை ஊற வைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி நேரத்துலேருந்து ஒரு பதினோரு மணி நேரம் ஊறினாலும் தப்பில்லை. நான் வந்து ஊற வச்சிடறேன். நைட்டு பத்து மணிக்கு தான் நான் எடுக்க போகிறேன். அது வரைக்கும் நான் ஊற வைக்க போகிறேன். இப்போ இது கரெக்டாக இதை மூடி போட்டு வச்சுட்டேன். இது கம் அந்த டைம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ நைட்டு பத்து மணி ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து பார்க்கும்போது தண்ணி எல்லாம் கரெக்டாக ஆகிடுச்சு, நல்லா ஊறி இருக்குது. அப்போ தான் நமக்கு பயிர் வந்து நல்லா முளை முளை கட்டி வரும். இப்போ இந்த மாதிரி அடியில் மட்டும் கொஞ்சம் தண்ணி இருக்கும், மேலெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி ரெடியாக இருக்குது. இதை நம்ம ரெண்டு விதமாக நான் இன்றைக்கி முளைக்க வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கிட்டேன், காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு கையளவுக்கு எடுத்து போட்டு அதை வந்து நல்லா டைட்டாக கட்டிட்டு அதை வந்து ஒரு நீங்கள் ஜன்னல் கம்பிலேயோ இல்லைனா நீங்கள் ஒரு பாத்திரத்தில் கூட அப்படியே வச்சு நீங்கள் வச்சு அப்படியே லைட்டாக ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணாமல் லேசாக ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அப்படியே விட்டுறலாம். இல்லை நீங்கள் வெளியில் வந்து காற்றாட ஜன்னலில் கட்டி போடுறீங்கன்னா கூட அப்படியே கட்டி போட்டுக்கலாம். கட்டி போட்டுட்டு இதை வந்து நம்ம அடுத்த நாள் தான் ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். இதுக்காக ஒரு மெத்தடுக்கு துணியில் கட்டிட்டேன். அப்போல்லாம் வந்து முளைக்கட்டை வைக்கிறதெல்லாம் இப்படி தான் பண்ணுவாங்க. இப்போ இந்த மாதிரி துணியில் கட்டி என்னை கட்டி வைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக இன்னொரு ஒரு மெத்தடும் நான் வந்து காமிக்கிறேன். இது பண்ண முடியலைன்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இப்போ இது ஒரு ஒரு மெத்தடுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணியாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது ரெடியாக இருக்கட்டும். அடுத்து நார்மலாக வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுற ஒரு பாத்திரம், சின்னதாக ஒரு டிஃபன் பாக்ஸ் அதை எடுத்துக்கிட்டேன். அதில் மிச்சம் இருக்க பயிர் எல்லாத்தையும் நான் அதில் சேர்த்துக்கிட்டேன். இதில் சேர்க்கும்போது துணியில் வந்து லேசாக தண்ணி இருந்தாலும் ஒன்றாகாது. இதில் வந்து தண்ணி சொட்டு கூட இல்லாமல் தான் நம்ம சேர்த்துக்கணும். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து பலகாரம்லாம் செஞ்சுட்டு எண்ணெய் வடிக்கிறதுக்காண்டி ஒரு பாத்திரம் வச்சுருப்போம்ல, அப்பளம்லாம் பொரிக்கிறதுக்கு, அந்த மாதிரி பாத்திரம் இருந்துச்சுன்னா அது சென்டரில் வச்சு இந்த டிஃபன் பாக்ஸை மூடாமல் அந்த பாத்திரத்தை மேலே மட்டும் தட்டி போட்டு மூடும்போது இந்த ஹோல்ஸ் வழியாக நமக்கு அது காற்றெல்லாம் உள்ளே போயிட்டு நல்லா வந்து முளைக்கட்டி வரும். அப்போ தான் அந்த ஸ்மெல்லு வராது, அந்த பயிரோட ஸ்மெல்லு வராது. இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு நான் அடுத்த நாள் வந்து கிட்டத்தட்ட ஒரு சாயந்தரம் போல் தான் நான் திறந்து பார்க்குறேன். எடுத்து பாருங்கள் எப்படி வந்து நல்லா முளைச்சி வந்திருக்குது. இப்போ நீங்கள் வச்சதுலேருந்து நீங்கள் எப்போ மூடி போட்டு வச்சிங்களோ அதிலேருந்து ஒரு பத்து மணி நேரம் ரெஸ்ட்டில் விட்டுருங்க. அப்போ தான் நல்லா அந்த மாதிரி முளைச்சி வரும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி பார்த்தோம் அப்படின்னா சூப்பராக முளைச்சி வந்திருக்கும். இதில் வந்து ஸ்பெஷலாக பச்சை பயிறு அந்த தட்டைப்பயிறு மட்டும் நல்லா நீளமாக முளைச்சி வந்திருக்கும். ஏன்னா அது லேசான பயிருங்கிறதுனால. மற்றபடி அந்த வேர்க்கடலை கொண்டக்கடலைலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்போ தான் முளைச்சி வந்திருக்கும். அதுக்கு இன்னும் ஒரு ஒரு நாள் இருந்தால் தான் ரொம்ப லென்த்தியாக வரும். நமக்கு அவ்வளோ தேவை கிடையாது. இந்த மாதிரி முளைச்சி வந்துட்டாலே அதில் நல்ல ஒரு சத்துக்கள் நமக்கு இருக்குது. இப்போ இதே மாதிரி நம்ம வந்து துணியில் கட்டி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதையும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். துணியில் நம்ம வந்து லேசாக ஈரமாக இருந்தாலும் தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா நமக்கு அப்படியே ட்ரையான ஒரு முளை கட்டின மாதிரி நமக்கு கிடச்சிரும். பாருங்கள், துணியில் வச்சுருந்ததுமே எல்லாமே நல்லா முளைச்சிருச்சு. இந்த மாதிரி முளைச்சி நல்லா வந்ததுக்கப்புறமா இதை நம்ம ரெடி பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். வெறும் பச்சை பயிறு மட்டும் நீங்கள் ஊற வச்சுருந்தீங்கன்னா அதை நீங்கள் வேகெல்லாம் வைக்காமல் பச்சையாக அப்படியே சாப்பிட்டுக்கலாம். ஒரு சில பேர் எல்லா பயிருமே பச்சையாக சாப்பிடுவாங்க. அதை சாப்பிட கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு சரி, சுடுதண்ணி ஒரு ஒன்றரை கிளாஸ் தண்ணி வச்சுட்டு அது லேசாக கொதி வந்ததுக்கப்புறமா இந்த பயிரை போட்டு கொஞ்ச நேரத்தில் எடுத்துடலாம். ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது, கொஞ்ச நேரத்தில் எடுத்துக்கலாம். ஏன்னா அது பச்சையாக சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக தான். ஒரு சில பேர் இன்னும் அந்த சாலட் மாதிரி பச்சையாகவே போட்டு சாப்பிட்ருவாங்க. அது மாதிரி ஒரு மாதிரி ஒமட்டுற மாதிரி இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி போட்டுட்டு லேசாக ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் தான் உப்பு சேர்க்க போகிறேன். உப்பு நிறைய சேர்க்கக்கூடாது.
இல்லை உப்பு வேண்டாம்னு நினைக்கிறவங்க அதை ஃபுல்லாகவே நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்குலாம் கொடுக்குறோன்னா கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்துட்டு கொடுங்க. ஏன்னா கொஞ்சம் சாப்பிட மாட்டாங்கல்ல, அதுக்காக இந்த மாதிரி கொடுத்துட்டு இப்போ நம்ம கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா ரெண்டு கொதி வந்துருச்சுனாலே பருப்பு வந்து இந்த பயர்லாம் ரொம்ப சாஃப்ட் ஆகிடும். ஏன்னா அது முளைச்சி வந்ததுனால அப்படியே பஞ்சு மாதிரி வந்துடும். அப்போவே நம்ம அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இறக்கலாம். உங்களுக்கு என்ன அந்த பயிர் எப்படி வெந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா கூட உங்களுக்கு விருப்பம் போல் நீங்கள் வேக வச்சுக்கலாம். ஆனால் ரெண்டே ரெண்டு கொதி தான். அந்த கொதியிலே பாருங்கள், அந்த பெரிய சைஸ் பயிராக இருந்தால் கூட அதெல்லாம் வெந்து நல்லா அப்படியே பஞ்சு மாதிரி சாஃப்ட் ஆயிரும். லேசாக அமுத்தி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி ஆகிடும். ஏன்னா அது ஊறி நல்லா முளைச்சதுனால. இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதெல்லாம் எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே இதை வந்து ஒரு ரசம் ரசம் வச்சுருங்க. ரொம்பவே நல்லது. இதில் உள்ள சத்து எல்லாமே அதில் இறங்கியிருக்கும். இதை வந்து இந்த தண்ணி வச்சு நான் எப்படி ஒரு ரசம் பண்ணுறதுங்கிறத அடுத்து நான் வீடியோவில் உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். அதனால தண்ணியை நான் வேஸ்ட் பண்ணாமல் வச்சுட்டேன். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையுமே வடித்து ஒரு பாத்திரத்தில் மாற்றினதுக்கப்புறமா இப்போ இது கூட ஒரு பொடிசாக கட் பண்ண பச்சை மிளகா, தக்காளி வந்து விதைகள் நீக்கப்பட்ட அந்த சதைப்பகுதி மட்டும் கட் பண்ண தக்காளி, ஒரு பெரிய பெரிய சைஸான வெங்காயத்தை கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் கூட கட் பண்ணி போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லது. பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட சே சேர்த்துக்கலாம். இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இதில் வந்து நிறைய காய்கறி சேர்த்துக்கணும், கேரட் சேர்த்துக்கணும், இல்லைன்னா முட்டைக்கோஸ் சேர்த்துக்கணும்னா உங்கள் விருப்பம், சேர்த்துக்கலாம், அது தப்பே கிடையாது. இதில் இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி இலைகள் கட் பண்ணிவிட்டு நான் சேர்த்துக்கிட்டேன். இன்னும் இதில் புதினா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து சாலட் சாப்பிடும்போது உங்கள் விருப்பம் போல் சாப்பிட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக பெப்பர் பவுடர் நல்லா பொடிச்சிட்டு வச்சுருக்கேன், போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு பாதி சைஸ் எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் லேசாக அந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்ததுக்கப்புறமா இதுக்கு நம்ம இந்த பயறு வகைகள்லாம் இருக்கிறதுனால சின்னதாக ஒரு தாளிப்பு மாதிரி சேர்த்துக்க போகிறோம். நிறைய எண்ணெயெல்லாம் சேர்க்கக்கூடாது. அப்படிலாம் சேர்க்காம, இல்லை உங்களுக்கு எண்ணெயே இல்லாமல் நீங்கள் கொஞ்சமாக ஒரு ரெண்டு ட்ராப் அளவுக்கு நீங்கள் நெய் விடுறதுன்னு கூட விட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுட்ரு சேர்த்துட்டு அதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த பயிர் வகைகள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். அது கொஞ்சம் வயிறு எதுவும் உப்புசம் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா அதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டோம்னா ஒரு காலையில் சாப்பிட்றதுக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு உணவுங்க. இதுவே நம்ம வேக வைக்காமல் அப்படியே சாப்பிட்டா இன்னும் உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அது பிடிக்காதவங்க இந்த மாதிரி வேக வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வீட்டில் உள்ள எல்லாருக்கும் கொடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதய சம்பந்தமான பிரச்சனைகள், ரெண்டாவது நல்லா வந்து செரிமான கோளாறு, செரிமான சக்தி குறைவாக இருக்கிறவங்க செரிமான கோளாறு இந்த பிரச்சனைகளும் சரியாயிரும். அதுக்கப்புறம் ரத்தத்தை நல்லா சுத்திகரிப்பு பண்ணும். நம்ம உடம்புக்கு நல்ல ஒரு எதிர்ப்பு சக்தி, ஒரு கால்சியம் சக்தி எல்லாமே கிடைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை Niviya Food Maker subscribe பண்ணிவிட்டு பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ஈஸியான ஒரு ஹெல்த்தியான அந்த உணவை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. உங்கள் எல்லாருக்கும் advance happy new year. Next ஒரு நல்ல ஒரு ரெசிபி, இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த பயிர் வகைகளை வேக வச்சு அந்த தண்ணி வச்சு ஒரு ரசம் நான் ஷேர் பண்ணுறேன். தொடர்ந்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.